நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் என்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தேவர் ஐயாவுடைய இல்லத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். அவர் வாழ்ந்த வீடு, அவர் தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்களாக பாவித்தவர் தேவர் திருமகனார். அவர் வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாமல் ஒரு பொதுநலத்தோடு வாழ்ந்த மனிதர் தேவர் திருமகனார். அவர் பிறந்த ஊர் தான் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பசும்பொன் கிராமம் ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தை பசும்பொனுக்கு பக்கத்துல தவசிக்குறிச்சி இந்த ஊர் பேர். தவசிக்குறிச்சியில் தான் அவருடைய இல்லமும் அவர் நினைவு இல்லமும் அமைஞ்சிருக்கு. அவரோட கோவில் திருக்கோவில்னு சொல்லுவாங்க. அதாவது முன்பகுதி பார்க்குறோம் பாருங்கள். அதாவது சைடில் வர்றது, மற்ற நாள் வந்து மெயின் பக்கத்தில் விடுவாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இதுதான் அவருடைய நினைவு ஆலயம். நினைவாலயத்தில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் அவர் வாழ்ந்த வீடு, தேவர் திருமகனார் வாழ்ந்த வீடு. அந்த பழமை மாறாமல் புதுப்பிச்சிருக்காங்க. அவர் ஒரு சின்ன ஒரு ஜமீன்தாரை போல் வாழ்ந்தவர். ஒரு அற்புதமாக ஒரு வீடு. அந்த வீட்டை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். வெளிப்புற தோற்றம், உள்புற தோற்றம். இவர் ஒரு சின்ன சிற்றரசர் போல வாழ்ந்தவர். இங்கே பாருங்கள், இதில் பாரு ரெண்டு பக்கம் திண்ணைகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீட்டில் பழைய காலத்து வீடுகளில் பூரா திண்ணைகள் இருக்கும். பாருங்கள், பின்னாடி வந்து அவர் மேலே ஒரு பெருமாள் சிலை, பின்னாடி வந்து சரவண பவன், முருகனோட பக்தர் அவர். முருகனின் மறு அவதாரம் கூட சொல்லுவாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். அந்த நிலைவாசலை பாருங்களேன், எவ்வளோ பழமையாக அந்த மரத்தில் செய்யப்பட்ட அந்த கதவோட நிலைவாசல் எவ்வளோ அகலமாக இருக்குது பார்த்தீங்களா. அதை பாருங்கள், அவருடைய அந்த கல்வெட்டு வச்சுருக்காங்க. பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கல்வெட்டு வச்சுருக்காங்க. அங்கே மேலே பாருங்களேன், அந்த நிலை வந்து எவ்வளோ அழகாக அந்த சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. இந்த பழமையான வீடுகள்லாம் அந்த இது செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி மிஷினில் செஞ்சுறாங்க, அன்றைக்கி கையிலேயே செஞ்சு இந்த வீடுகளை புதுப்பிச்சு அழகாக வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா இது குமிழ் கதவுன்னு சொல்லுவாங்க. இதை இந்த கதவை வந்து குமிழ் கதவுன்னு சொல்லுவாங்க. குமிழ் போட்டிருக்கோம். இதில் எல்லாம் சில பேர் ஏறி உட்காந்து அப்படியே தூரி விளையாடுற மாதிரி விளையாடுவாங்க. நல்லாயிருக்கும். பெரிய கனமான கதவு. பித்தளை அந்த பிடி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது இழுக்கிறது கூட. எப்படி தேவர் திருமகனார் எப்படி இருந்தார் அந்த வீட்டில், அதை அப்படியே அதை பழமை மரம் புதுப்பிச்சிருக்காங்க. இது ஒரு ஓட்டு அடுக்குமனை தான். உள்ளே பாருங்கள், இந்த இதில் நம்ம சைடில் வந்து அதாவது இதில் முத்தம் மாதிரி விட்டுருக்காங்க. இதில் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இதில் அவருக்கு அதாவது அவர் அழைப்புதல் கொடுத்து கூப்பிடுவாங்க இல்லையா நிகழ்ச்சியில் பேச, அந்த மாதிரி அழைப்புதல்களை பூரா பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு. அதை பூரா ஃப்ரேம் போட்டு வச்சுருக்காங்க. அதான் அந்த அழைப்புதல்களை தான் நம்ம பார்க்குறோம். அவருடைய அழைப்புதல்களை தான் இதெல்லாம். இரங்கல் பா, அவர் இறந்த பிறகு அவர் இரங்கல் பா பாடப்பட்ட அந்த இதை வச்சுருக்காங்க. இரங்கல் பா பாடுறது அந்த இதை ஃப்ரேம் போட்டிருக்காங்க. ஒரு அந்த அழைப்புதல்களையும் நம்ம ஃப்ரேம் போட்டு அவர் காலத்தில் இருந்தது அத்தனையும் அதில் அந்த ஃப்ரேம் போட்டு அதில் மாட்டப்பட்டிருக்கு. அதான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அந்த வீடு ரொம்ப குளுமையாக இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ எவ்வளோ வெயில் அடித்தா கூட அந்த வீட்டுக்குள்ளே அந்த குளிர்ச்சி தெரியும். அந்த மாதிரி தான் அந்த வீடு அமைச்சிருக்காங்க. நடுவில் முத்தம் இருக்கும். வரவேற்பு இதெல்லாம் பார்க்குறோம். வரவேற்பு இதழ்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ரூம் இருக்குது.
இதை பாருங்கள், இது வந்து அதாவது நம்ம வந்த பாதையை பாருங்கள். அது வழியாக தான் நம்ம வந்தோம். சென்டரில் ஒரு முத்தம் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு ரூம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அந்த கதவுகளில் ஒரே மாதிரி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த வடிவமைப்பு வந்து ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அவருடைய அந்த படங்கள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு இது அவர் இருந்த அந்த வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்தி அந்த நோட்டீஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நோட்டீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நோட்டீஸ் எல்லாம் பயன்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சதுனால அதை பூரா ஃப்ரேம் போட்டு வச்சுருக்காங்க. அவர் வாழ்ந்த காலம் வந்து ஒரு பொற்காலம் தான் சொல்லுவாங்க. தேவர் திருமகனார் வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன் இரு கண்களாக பாவித்தவர். இங்கே பாருங்கள், உள்ளே எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் லைட் இல்லாமல் இருக்கும், அதனால் கொஞ்சம் இருட்டாக தெரியும். இது பூரா அவர் வாங்கின சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் பாருங்கள், ஒரு 30,000 அரிசிகளை கொண்டு தேவருடைய உருவத்தை வரைஞ்சிருக்காங்க ஒரு பெண்ணு. அந்த உருவப்படம் தான் அங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக அரிசி. யாராவது சொன்னால் நம்புவீங்களா? அரிசியில் தான் இந்த படத்தை ஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க. 30,000 அரிசிகளை கொண்டு வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதம். பூரா அரிசியில் அந்த பெயிண்டிங் பண்ணி அதை அப்படியே அந்த தேவரை எப்படி தத்ரூபமாக இருப்பாரோ வடிவமைச்சிருக்காங்க. இதில் பூரா அவருடைய வந்த வரவேற்பு இதழ்கள் தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த வரவேற்பு மடல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவர் எம்பியாவும் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரே தடவை இருந்தவர். அதாவது எலெக்ஷன் ஓட்டு கேட்டு போகாமல் ஜெயித்த ஒரே தலைவர் இவர். அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கோடு வாழ்ந்தவர். அதாவது இவர் வாழ்வில் திருமணம் என்பதே பண்ணாது மக்களுக்காக உழைத்திட்ட ஒரு பெரிய மாபெரும் தலைவர் தான் அந்த தேவர் திருமகனார். பாருங்க, எல்லா தலைவராலும் போற்றப்பட்டவர் தேவர் திருமகனார் வந்து. எல்லா தலைவர்களும் வந்து, அதாவது அன்னைக்கு இருந்த அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் தேவர் திருமகனாரை போற்றுனவங்க தான். எல்லாத்துலேயும் பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், அதெல்லாம் அந்த மடல்கள் தான் வரிசையாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மடல்களாக நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வள்ளலாருடைய பக்தர். வள்ளலார் மேலே ரொம்ப, அதுக்கு பேர் வள்ளலார் இல்லம்னு வச்சுருக்காரு பார்த்தீங்களா அந்த ரூமுக்கு. அதில் தான் அவர் பூஜை அறை இருக்குது உள்ள. அவர் முருகன் மேலேயும் வள்ளலார் மேலேயும் தீராத பக்தி கொண்டவர். பாருங்கள், உள்ள அவர் பயன்படுத்திய வேல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அவர் வச்சிருந்த பெரம்பு எல்லாத்தையும் உள்ளே வச்சுருக்காங்க. உள்ள ஒரு விளக்கு, அணையாத விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உள்ள எல்லா தெய்வங்களோட படத்தையும் வச்சுருக்காரு. படித்த புஸ்தகங்கள் முதற்கொண்டு உள்ளே வச்சுருக்காரு. ஏதாவது எந்த எளிமையானவர் இவர், பெரிய ஒரு சிற்றரசராக வாழ்ந்தவர். இவர் எதையும் விரும்பாதவர். அதாவது தன்னோட உடம்புல தங்கம் என்பதே போடாமல் வாழ்ந்தவர். ஒன்லி ருத்ராட்ச மாலை, ருத்ராட்சம் மட்டும் வச்சுருப்பார், விபூதி வச்சுருப்பார், எளிமையான உடை அணிஞ்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு தலைவர் தான் அந்த தேவர் திருமகனார். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து அந்த மடல்கள் தான் அந்த பக்கம் வச்சுருக்காங்க பாருங்களேன்.
இதை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதை எப்படி பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அவர் வச்சிருந்ததெல்லாம் பத்திரப்படுத்தி எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து டெய்லி திறந்து விட்டுருப்பாங்க. நம்ம போனால் பார்க்கலாம். அந்த நினைவிடத்தையும் பார்த்துட்டு அவர் இல்லத்தையும் பார்த்துட்டு வரலாம். எத்தனையோ சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் அவர் வந்து அவருடைய வாழ்ந்த காலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுக்காக அந்த குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, உள்ளே வந்து பார்க்குறோம். நடு சென்டரில் ஒரு முத்தமாக இருக்குது. அந்த முத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தேவர் திருமகனாருடைய படம் இந்த சைட்லேயும் மேலே முருகன் படம் இருக்குது பார்த்தீங்களா. முருகப்பெருமானே தன்னுடைய தெய்வமாக நினைஞ்சு வாழ்ந்தவர். ஆஞ்சநேயர் படத்தை பாருங்கள். வித்தியாசமான விசித்திரமான படங்கள்லாம் இங்கே இருக்குது. அற்புதமான படங்களும் வச்சிருக்கிறார். அவர் வச்சிருந்த வாழ்ந்த போது வச்சிருந்த படங்கள். இங்கே தேவர் திருமகனார் படத்தை பாருங்கள். ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான குத்து விளக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த சென்ட்ரலில் இருக்கார் பார்த்தீங்களா, இதுதான் தேவர் திருமகனோட அப்பா உக்கரபாண்டிய தேவர். இதுதான் அவருடைய தேவரின் தந்தை. இதுக்கு அடுத்து இருக்கிறவர் வெள்ளச்சாமி தேவர்னு சொல்லக்கூடியது அவருடைய தாத்தா. இவங்கெல்லாம் அந்த பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு அரசர் போல் வாழ்ந்தவங்க. தேவர் திருமகனாரும் வெண்கல சிலை வச்சுருக்காங்க பாருங்க. புத்தரோட படம் கூட எத்தனை வச்சுருக்காரு பாருங்க. நம்ம தேவர் திருமகனார் படத்தை ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். புத்தர் படம் வச்சுருக்கிறாரு. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் நிறைய படங்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ எப்படி அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது அவருடைய குருநாதர். இவர் ஒரு பெரிய சித்தர். இவர் தான் குருநாதராக வாழ்ந்தவர். இங்கே ஒரு முருகனோட படத்தை பாருங்களேன், அருமையான படம் வச்சுருக்காரு பாருங்கள். முருகன் படங்கள்லாம் ஒவ்வொன்றும் அருமையாக இருக்குது. எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவருக்கு படம் கொடுப்பாங்க போல. அதை பத்திரப்படுத்தி அந்த காலத்து படம் அதெல்லாம் வந்து கையில் வச்ச பெயிண்டிங் தான். புத்தர் படத்தை பாருங்கள். சுவாமி விவேகானந்தருடைய அதிக இதில் பற்றுள்ள உள்ளவர். இவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இங்கே பாருங்க, ராமேஸ்வரம் போனீங்கன்னா அந்த அக்னி தீர்த்தத்தில் இப்படி தான் பழைய படங்கள் கிடைக்கும். ராமரும் சீதையும் சேர்ந்து அந்த சிவனை அர்ச்சனை பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்கும். ஆஞ்சநேயர் பாருங்கள், ஆஞ்சநேயர் வந்து இப்படி போய் பறந்து போகிற மாதிரி ஒரு படமெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே ரொம்ப அற்புதமான படங்கள்லாம் இங்கே இருக்குது. நிறைய பழமையான படங்கள். இந்த மாதிரி படங்கள்லாம் இங்கே கிடைக்குமான்றது தெரியாது. ரொம்ப பழமையான படங்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த வீட்டோட மேல்கூரை அமைப்பு பாருங்கள் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு. இது வந்து பர்மாவில் வந்து அங்கே அவருக்கு வரவேற்பு கொடுத்தப்பட்ட அந்த தமிழ் கட்டிடம். பழனி முருகனுடைய படத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு படமும் வந்து ரொம்ப பழமையான படங்கள். அந்த படங்களை பூரா பத்திரப்படுத்தி தேவர் திருமகனாருடைய அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. சுவாமி விவேகானந்தரோட படத்தை பாருங்கள். வஉசியோட படத்தை பாருங்கள். வஉ சிதம்பரனாரோட படம். எல்லா படங்களையும் பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு பாருங்கள். திருவிக்கா படம் கூட இருக்குது பாருங்கள். திருவி கல்யாண சுந்தரனாருடைய படம். இவர் தான் வந்து தேவருடைய வக்கீலாக இருந்தவர். இங்கே பாருங்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பழமையான ஒரு படத்தை பாருங்களேன், எப்படி இருக்கார் பாருங்கள் சுபாஷ் சந்திர போஸ். ரொம்ப பழமையான படம். இந்த படம்லாம் காண அரிதாக கிடைக்கக்கூடிய தேவர் திருமகனார் வீட்டில் இந்த படம் இருக்குது. அவருடைய பல விதமான படங்களை ஒன்றிணைத்து வச்சுருக்காங்க பாருங்கள். வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
ஆமாம், அதாவது தேவர் திருமகனார் வந்து ஒரு முறை வங்கத்துக்கு போயிருந்தப்போ அவங்க அம்மாட்ட பேசும்போது அவர் கேட்டாராம், உனக்கு என்னப்பா வேணும்னு. அடுத்த ஒரு முறை இருக்கும்போது நான் உன்னோட என்னை தேவர் கூட பிறக்கணும்னு சொல்லி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னதாக நிறைய புஸ்தகத்தில் படிச்சிருக்கோம். அவர் கூட பிறக்கணும்னு, தமிழ்நாட்டில் பிறக்கணும்னு விருப்பப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நட்புக்கு அடையாளமாக இருந்தவங்க தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் தேவர் திருமகனாரும். அப்படியே நம்ம பார்த்துட்டு வெளியே போகிறோம். நிறைய பேர் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படியே வெளியே போயிட்டுருக்கோம். அந்த வீட்டோட அமைப்பை பாருங்கள், ஓடு போட்டிருக்கோம். நல்லா உள்ள நல்லா குளுமையானது. திண்ணையை பாருங்கள். அந்த காலத்தில் யார் வந்தால் திண்ணையில் உட்காரணும்னு சொல்லி திண்ணைகளை கட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் திண்ணைன்றது வீடுகளே கிடையாது. அந்த காலத்து வீடுகளில் திண்ணை இருக்கும். அப்படியே மேலே போகிறோம். மேலே போகும்போது பாருங்கள், இதுதான் தேவர் திருமகனாருடைய அந்த ஆலயம், அவர் சீவ சமாதி அடைஞ்ச ஆலயம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவர் திருமகனார் இறக்கும் பொழுது அவர் வளர்த்த 2 மயில்களும் இறந்து போயிருச்சான். அது பெரிய பேசு பொருளாக அன்னைக்கு இருந்துச்சு. அதை வரலாற்று ஒரு பொக்கிஷமாக எழுதி வச்சுருப்பாங்க. அதை அவர் அடக்கம் பண்ண இடத்துல மயிலையும் அடக்கம் பண்ணதாக சொல்லுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு அப்போ எந்த அளவுக்கு முருகன் மேலே பக்தி வச்சனால அந்த மயில்கள் வந்து இப்படி இறந்துருக்கு பாருங்க. அந்த முருகன் வந்து முருகனுடைய வாகனம் வந்து மயில்கள். முருகப்பெருமான் ஆலயத்தில் போனோம்னா மயில் தான் அவருக்கு வாகனமாக நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்பொழுது அந்த முருகப்பெருமானுடைய அவதாரமாக வாழ்ந்தவர் தேவர் திருமகனார். அவர் மறையும் பொழுது அந்த மயில்களும் கத்தி கத்தி ரெண்டு பக்கமும் அவருடைய அந்த தேர் திருத்தேர் ஊரை சுற்றி வரும்போது அதில் மாறி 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 பறந்து வந்து அவர் அடக்கம் பண்ண இடத்துலயே அதுவும் மறைஞ்சிருந்தா பெரிய வரலாறு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், புஸ்தகத்துலேயும் படிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், தேவர் திருமகனோட புகைப்படங்கள்லாம் அந்த நெட்டுக்கு அந்த வீடுகளில் அந்த இருக்கக்கூடிய அந்த நெட்டு அந்த இதில் இந்த பந்தியில் வந்து புறாத்தையும் அவருடைய காட்சிக்காக வச்சுருக்காங்க. இந்த ஹால் மாதிரி பெருசாக இருக்கு இல்லையா, இதில் தான் அவருடைய படங்கள் மொத்தம் பர்மாவுக்கு போயிட்டு வந்த படங்கள், அவர் சட்டமன்றத்தில் உரையாற்றிய படங்கள், இந்த மாதிரி நிறைய படங்களை அதில் வச்சுருக்காங்க. நம்ம வந்தால் பார்க்கலாம். இப்போ பூட்டி இருக்குது, ஆனால் வெளியிலேருந்து பார்க்கலாம். அப்புறம் முன்னாடி நல்லா கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த பக்கம் ஒரு விநாயகரும் ஒரு முருகன் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு இந்த பக்கத்தில். அது ஒரு யாகசாலை அமைச்சிருக்காங்க. அதாவது அந்த தேவர் ஜெயந்தி வரப்போ அந்த யாகசாலை பண்ணுறதுக்காக நிரந்தரமாக அங்கே அமைச்சிருக்காங்க. இப்போ முன்பகுதியை பார்க்குறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். 6 முகத்தோட 12 கரங்களோட முருகப்பெருமான் அமைஞ்சிருக்காரு பாருங்களா. எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், ஒரு அணையாத ஜோதி இங்கே ஏற்றப்பட்டிருக்கு. இந்த ஜோதி எப்போயும் அணையாமல் இருக்குது. அது மேலே ஒரு முருகனும் 2 மயில்களும் இருக்குது பார்த்தீங்களா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. முருகப்பெருமான் மேல் தீராத பற்று வைத்தவர், தீராத காதல் வைத்தவர் தேவர் திருமகனார். அவர் பிறந்தது ராமநாதபுரம் மாவட்டம். அவர் படித்ததெல்லாம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பசுமலையில் தான் படித்தார். திருப்பரங்குன்றத்தில் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநகரில் தான் அவர் வசித்து வந்தார். டெய்லி முருகனை பார்க்க நடந்தே மலை அங்கேருந்து திருநகர்லேருந்து வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு பண்பாளர் தான் தேவர் திருமகனார். உள்ளே பாருங்கள், தேவர் திருமகனாருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கு.
இது ரொம்ப அற்புதமாக ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து மக்கள் லட்சோபதி லட்சம் மக்கள் வந்து தரிசனம் பண்ண அந்த ஜெயந்தி அன்னைக்கு வருவாங்க. கூட்டமான கூட்டம் இருக்காது, பெரிய தலைவர்கள்லாம் வருவாங்க. நீங்களும் டைம் இருக்கும்போது வந்து பாருங்கள். தேவர் திருமகனுடைய புகழை பற்றி தெரிஞ்சுக்கங்க. தேவர் திருமகனார் வந்து முருகனின் அவதாரமாக வாழ்ந்தவர். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்கள்.